திருச்சிற்றம்பலம். நீல நினைந்தடியே ஊமை நித்தலும் கை தொழுவேன். நீல நினைந்தடியே ஊமை நித்தலும் கை தொழுவேன். வாலென கண்மடவால் அவள் வாடி வருந்தாமே. வாலென கண்மடவால் அவள் வாடி வருந்தாமே. கோளிலியம் பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். கோளிலியம் பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். ஆலிலேயம் பெருமான் அவை அட்டீதர பணிய. ஆலிலேயம் பெருமான் அவை அட்டீதர பணியே. வண்டமரும் குழலால் உமை நங்கையோர் பங்குடையாய். வண்டமரும் குழலால் உமை நங்கையோர் பங்குடையாய். விண்டவர் தம்புறம் மூன்றும் எரி செய்த எம்பேதியனே. விண்டவர் தம்புறம் மூன்றும் எரி செய்த எம் வேதியனே. தென்திரை நீர்வயல் சூழ் திருக்கோளிலியம் பெருமான். தென்திரை நீர்வயல் சூழ் திருக்கோளிலியம் பெருமான். அண்டமதாயவனே அவை அட்டீதர பணியே. அண்டமதாயவனே அவை அட்டீதர பணியே. பாதியோர் பெண்ணை வைத்தாய் படரும் சடைகங்கை வைத்தாய். பாதியோர் பெண்ணை வைத்தாய் படரும் சடைகங்கை வைத்தாய். மாத நல்லார் வருத்தம் அது நீயும் அறிதி என்றே. மாத நல்லார் வருத்தம் அது நீயும் அறிதி என்றே.
கோதில் பொழில் புடைசூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். கோதில் பொழில் புடைசூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். ஆதியே அற்புதனே அவை அட்டீதர பணியே. ஆதிய அற்புதனே அவை அட்டீதர பணியே. சொல்லுவதென்னுனை நான் தொண்டை வாயுமை நங்கையை நீ. சொல்லுவதென்னுனை நான் தொண்டை வாயுமை நங்கையை நீ. புல்கிடத்தில் வைத்தாய்க்கு ஒரு பூசல் செய்தாருளரோ. புல்கிடத்தில் வைத்தாய்க்கு ஒரு பூசல் செய்தாருளரோ. கொல்லை வலம் புறவில் குண்டையூர் சில நெல்லோ பெற்றேன். கொல்லை வலம் புறவில் குண்டையூர் சில நெல்லோ பெற்றேன். அல்லல் கலைந்தடியேற்கு அவை அட்டீதர பணியே. அல்லல் கலைந்தடியேற்கு அவை அட்டீதர பணியே. முல்லை முறுவலுமை ஒரு பங்குடை முக்கணனே. முல்லை முறுவலுமை ஒரு பங்குடை முக்கணனே. பல்லையர் வெந்தலையில் பலி கொண்டுழல் பாசுபதா. பல்லையர் வெந்தலையில் பலி கொண்டுழல் பாசுபதா. கொள்ளை வலம் புறவில் திருக்கோளிலியம் பெருமான். கொள்ளை வலம் புறவில் திருக்கோளிலியம் பெருமான். அல்லல் கலைந்தடியேற்கு அவை அட்டீதர பணியே. அல்லல் கலைந்தடியேற்கு அவை அட்டீதர பணியே.
குரவமரும் குழலார் உமை நங்கையோர் பங்குடையாய். குரவமரும் குழலார் உமை நங்கையோர் பங்குடையாய். பறவை பசி வருத்தம் அது நீயும் அறிதி என்றே. பறவை பசி வருத்தம் அது நீயும் அறிதி என்றே. குரவமரும் பொழில் சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். குரவமரும் பொழில் சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். அரவமசைத்தவனே அவை அட்டி தர பணியே. அரவமசைத்தவனே அவை அட்டி தர பணியே. எம்பெருமானுனையே நினைந்தேத்துவனெப்பொழுதும். எம்பெருமானுனையே நினைந்தேத்துவனெப்பொழுதும். பம்பமரும் குழலால் ஒரு பாகம் அமர்ந்தவனே. பம்பமரும் குழலால் ஒரு பாகம் அமர்ந்தவனே. செம்பொனின் மாளிகை சூழ் திருக்கோளிலியம் பெருமான். செம்பொனின் மாளிகை சூழ் திருக்கோளிலியம் பெருமான். அன்பது வாயடியேற்கு அவை அட்டி தர பணியே. அன்பது வாயடியேற்கு அவை அட்டி தர பணியே. அரக்கன் முடி கரங்கள் அடர்திட்டயம் ஆதிபீரான். அரக்கன் முடி கரங்கள் அடர்திட்டயம் ஆதிபீரான். பறக்கும் அரவல் குலால் பறவை அவள் வாடுகின்றாள். பறக்கும் அரவல் குலால் பறவை அவள் வாடுகின்றாள்.
குரங்கினங்கள் குதிகொள் குண்டையூர் சில நெல்லோ பெற்றேன். குரங்கினங்கள் குதிகொள் குண்டையூர் சில நெல்லோ பெற்றேன். இரக்கமதாயடியேற்கு அவை அட்டி தர பணியே. இரக்கமதாயடியேற்கு அவை அட்டி தர பணியே. பண்டைய மால் பிரமன் பரந்தும் இடந்தும் அயர்ந்தும். பண்டைய மால் பிரமன் பரந்தும் இடந்தும் அயர்ந்தும் கண்டிலராயவர்கள் கழல் காண்பரிதாய பிரான். கண்டிலராயவர்கள் கழல் காண்பரிதாய பிரான். தென்திரை நீர்வயல் சூழ் திருக்கோளிலியம் பெருமான். தென்திரை நீர்வயல் சூழ் திருக்கோளிலியம் பெருமான். அண்டமதாயவனே அவை அட்டீதர பணியே. அண்டமதாயவனே அவை அட்டீதர பணியே. கொல்லை வலம் புறவில் திருக்கோளிலிமேயவனை. கொல்லை வலம் புறவில் திருக்கோளிலிமேயவனை நல்லவர்தாம் பரவும் திருநாவலூரனவன். நல்லவர் தாம் பரவும் திருநாவலூரனவன். நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்தேத்திய பத்தும் வல்லார். நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்தேத்திய பத்தும் வல்லார். அல்லல் கலைந்துலகில் அண்டர்வானுலகாள்பவரே. அல்லல் கலைந்துலகில் அண்டர்வானுலகாள்பவரே.